The Lord. ஆக்கினை தீர்ப்பு இல்லை. கிறிஸ்தவர்களாகிய நமக்கு தேவன் எவ்வளவு பெரிய சிலாக்கியத்தை கொடுத்திருக்கிறார் பாருங்க. இன்றைய கிறிஸ்தவர்களாகிய கிறிஸ்துவின் விசுவாசியாகிய நாம் அதை புரிந்து கொண்டு உணர்ந்து வாழ வேண்டும். முழுமையாக கேளுங்க, நிச்சயமாக இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, நாம வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த பூமியின் மீது மிகப்பெரிய நியாயத்தீர்ப்பு வரப்போகிறது என்பதை நம்முடைய ஆண்டவராகிய இயேசுவும் அப்போஸ்தலர்களும் நமக்கு எச்சரிப்போடு எழுதி வைத்திருக்கிறார்கள். வரப்போகிற நியாயத்தீர்ப்பை குறித்து பேதுரு தன் நிருபத்தில் ரெண்டு பேதுரு மூன்றாவது அதிகாரத்தில் சொல்லியிருப்பது போல, பூர்வ காலத்தில் இந்த பூமி ஜலத்தினால் உண்டாகி அந்த ஜலத்தினாலே அழிக்கப்பட்டது என்றும், இப்போது இருக்கிற இந்த பூமி அக்கினியால் அழிக்கப்படும் என்றும் எச்சரிக்கிறார். ஆனால் ஆண்டவர் தாமதிக்கிறார். ஏன் தெரியுமா? ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமையுள்ளவராய் இருக்கிறார். அன்பான தேவஜனமே, அவர் வருவது உறுதி. ஆனால் நமக்காக பொறுமையாக இருக்கிறார். வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாவது அதிகாரத்திலிருந்து பதினெட்டாவது அதிகாரம் வரைக்கும் வாசித்து பாருங்க, இந்த பூமியின் மேல் எவ்வளவு பெரிய பயங்கரமான நியாயத்தீர்ப்பு வரப்போகிறது என்று. இதிலிருந்து தப்பிக்க ஒரே வழி நாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் வாழ வேண்டும். ஒரு சில வசனங்களை வாசிக்கிறேன், கேளுங்க. ரெண்டு பேதுரு மூன்றாவது அதிகாரம் பதினொன்றிலிருந்து பதினான்கு வரை உள்ள வசனங்கள். இப்படி இவைகள் எல்லாம் அழிந்து போகிறதா இருக்கிறபடியால் நீங்கள் எப்படிப்பட்ட பரிசுத்த நடக்கையும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ஆகையால் பிரியமானவர்களே, இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள் கறையற்றவர்களும் பிழை இல்லாதவர்களுமாய் சமாதானத்தோடே அவர் சந்நிதியில் காணப்படும்படி ஜாக்கிரதையாய் இருங்கள். இயேசு கிறிஸ்துவால் ரட்சிக்கப்பட்ட நமக்கு நியாய தீர்ப்பு இல்லை என்பது உண்மைதான். அதற்காக எப்படி வேண்டுமானால் வாழலாம் என்பது அர்த்தம் கிடையாது. நாம் ஆக்கினைக்கு தகுதியானவர்கள்தான். ஆனால் இயேசு கிறிஸ்துவின் மரணத்தினால் அவருடைய கிருபையினால் நம்மை அந்த ஆக்கினைக்கு நீங்களாக்கி ரட்சித்தார். இது நம்முடைய தகுதியின் அடிப்படையில் அல்ல, அவருடைய கிருபையினால் இந்த சிலாக்கியத்தை பெற்றோம். இந்த சிலாக்கியத்தை பெற்ற நாம் அதை இழந்து போகாமல் பாதுகாத்து கொள்ள வேண்டும். யோவான் மூன்றாவது அதிகாரம் பதினைந்திலிருந்து பத்தொன்பது வரை உள்ள வசனங்களில் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை நியாயம் தீர்க்க வரவில்லை, அவர் இந்த உலகத்தை ரட்சிக்க வந்தார் என்று வாசிக்கிறோம். பாருங்க, அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான், விசுவாசியாதவனோ தேவனுடைய ஒரே பேரான குமாரனுடைய நாமத்தினால் விசுவாசமுள்ளவனாய் இராதபடியினால் அவன் ஆக்கினை தீர்ப்புக்குட்பட்டாயிற்று. நாம நியாய தீர்ப்புக்கு போவதும் தப்பிப்பதும் நம்முடைய கையில் தான் உள்ளது. சரி, இவைகளிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும்? லூக்கா இருபத்தி ஓராவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம், ஆகையால் இனி சம்பவிக்க போகிற இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லுகிறார். நமக்கு கிடைத்த இந்த கிருபை பெரியது. அதை உணர்ந்து தேவனுக்கு எப்பொழுதும் நன்றி சொல்லி அவரை துதிப்போமாக. ஆமேன்.